தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது கோமலா. வாழ்க்கை சக்கரங்கிற இந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா, யாருன்னா எதனா பண்ணாங்கனாக்கா அதே மாதிரி நாமளும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கியூரியாசிட்டியோட நம்ம வந்து அது பிஹேவ் பண்ணியிருப்போம். ஆனால் ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம், அவங்க ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க. இப்போ வந்து காய்ச்சலில் இருக்கிறவன் வந்து காய்ச்சலுக்கான மருந்து தான் எடுக்கணும். வயிற்று வலிக்காரன் வந்து ஒரு நகைச்சுவாக சொல்லுவாங்க, அதாவது வந்து பேஷண்ட்டு வந்து மருத்துவமனைக்கு போயிருப்பாங்க. போயிருக்கிறப்போ முதல்ல ஒருத்தருக்கு வந்து மருந்து கொடுப்பாங்க. அவருக்கு வந்து நிறைய மாத்திரை கொடுத்துருப்பாரு அந்த டாக்டரு. பின்னாடி இவர் போறாரு. இவர் என்ன பண்ணாரு, இவருக்கு வந்து கொஞ்சமான நோய் தான், இவருக்கு என்ன பண்றாரு, குறைவான மருந்து கொடுக்குறாரு. உடனே அந்த பேஷண்ட் வந்து ரொம்ப வந்து, அது என்ன அவருக்கு மட்டும் நிறைய கொடுத்தீங்க, எனக்கு மட்டும் கொஞ்சமாக கொடுத்தீங்கன்னா, அவருக்கு பெரிய நோய் இருக்கு அதனால நிறைய கொடுத்தாங்க, எனக்கு சின்ன நோய் இருக்கு, இவனுக்கு சின்ன நோய் இருக்கிறதால கொஞ்சமாக கொடுத்துருக்காங்க. இது வந்து அவனுக்கு எதுக்கு ஏன் அப்படிங்கிறதெல்லாம் ஆலோசனைக்கே கிடையாது. அந்த மாதிரி தான் வந்துட்டு ஆஹ் இந்த இந்த இன்னைக்கு வந்து நான் பார்த்தேன் என்னன்னா, நிறைய பேர் வந்து மார்கழி மாதத்தை முன்னிட்டு வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சிருந்தாங்க. ஆஹ் எல்லார் வீட்டு வாசல்லையுமே அதை வந்து வச்சிருந்தாங்க. ஏன் வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிற காரணமே அப்படிங்கிறது தெரியல. இது ஏன் வைக்கிறாங்கனாக்கா, முதல்ல வந்து பூசணி பூ வந்து யார் வீட்டு வாசல்ல இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திருமணத்திற்காக பெண்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, எங்க பொண்ணு வந்து திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கா, நீங்க வந்து தை பிறந்தால், அதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றது. தை பிறந்த பிறகு நீங்க வந்து எங்க வீட்டுல வந்து ஆஹ் வரன் பேசலாம் அப்படின்ற ஒரு குறியீட்டு தான் வந்து அந்த பூசணி பூ வந்து வாசல்ல வைக்கிறது. இப்போ அது வந்து நிறைய பேருக்கு வந்து அது என்ன ஏது அப்படின்னு தெரியாது. சரி, இது எப்படி அவங்க போய் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மார்கழியில வந்து ஒரு முக்கியமான நிகழ்ச்சி ஒன்று இருக்கும். ஆஹ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஜனை எடுத்துட்டு வருவாங்க. பஜனை எடுத்துட்டு வருவாங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து வந்து பஜனை எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே ஊர்ல பஜனை எடுக்க மாட்டாங்க. ஒரு ஊருக்காரங்க இன்னைக்கு வருவாங்க, இன்னொரு ஊருக்காரங்க நாளைக்கு வருவாங்க. இப்படி வந்து நாலா பக்கமும் வந்து அவங்க வந்து தன்னுடைய அந்த பஜனையை வந்து எடுத்துட்டு போவாங்க. ஆஹ் போறவங்க வந்து அந்த ஒரு மாதம் ஃபுல்லாவே வந்து வீட்டுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் எங்கேயாவது ஒரு இடத்துல தங்கி தங்கி அந்த பஜனையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மார்கழி மாதம் நிறையிறப்பதான் வந்து வீட்டுக்கு போவாங்க. அவங்க பார்ப்பாங்க எந்தெந்த வீட்டுலலாம் வந்துட்டு பூசணி பூ இருக்குது அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மார்கழி போன பிறகு தை பிறக்கும். தை பிறந்து அந்த பொங்கலெல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பெண்ணை தேடி அந்த பெண்ணை தேடி அந்த பூசணி பூலாம் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அந்த வீட்டில் வந்து பொண் பொண்ணை தேடிட்டு அது விசாரிப்பாங்க. என்ன ஏதுலாம் விசாரித்து ஒரு திருமணத்தை வந்து முடிச்சு வைக்கிறது. இதுதான் வந்து இந்த மார்கழியில் பூசணி பூவோட ஒரு தொடர்புடைய ஒரு கதை. ஆனால் வந்து இன்னைக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, அவங்க வீட்டில் அழகாக வச்சுருக்காங்க. அவங்க ஒன்று வச்சுருக்காங்க, நான் நாலு வைக்கிறேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அந்த வீட்டில் வந்து எத்தனை பெண் இருக்கோ அத்தனை பூசணி இது வைப்பாங்க. அது ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த அக்கா தங்கச்சிங்க அண்ணன் தம்பிங்களே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரியும். அப்போது அந்த வீட்டில் ரெண்டு பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பூசணி பூ பிள்ளையார் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கோட் வேர்டு மாதிரி.